ஜிடிபி என்றால் என்ன? What is GDP? ஜிடிபினா grossdomesticproduct. தமிழில் வந்து மொத்த உள்நாட்டு உற்பத்தின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இந்திய நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்திய நாட்டு பவுண்ட்ரிக்குள்ளே நடக்கக்கூடிய உற்பத்தி மற்றும் சர்வீசஸை தான் அது வந்து குறிக்கும். ஓகே, அப்போ வந்து ஒரு ஃபாரின் கம்பெனி இங்கே வந்து தொழில் செய்கிறாங்கன்னா அவங்க உற்பத்தியை எடுத்துக்கணுன்னா கண்டிப்பாக எடுத்துக்கணும். அதே மாதிரி ஒரு ஃபாரின் சிட்டிசன் இங்கே வந்து வேலை செய்கிறாங்க, ஒரு சர்வீஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது இங்கே இருந்து அதை பண்ணுறாங்கும் பொழுது ஸோ அவங்களுடைய அந்த உற்பத்தியும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அப்படின்னா இந்த இந்திய நாட்டோட பவுண்ட்ரிக்குள்ளே நடக்கக்கூடிய அனைத்து விதமான உற்பத்தி மற்றும் சர்வீசஸை நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ளணும். ஸோ இதில் இன்னொன்று முக்கியமாக டெஃபினேஷனில் ஒரு வார்த்தை பயன்படுத்தியிருக்காங்க. அது என்னென்னா production of final goods and சர்வீசஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போது ஃபைனல் குட்ஸ்னால் நமக்கு வந்து என்னென்னு தெரியணும் முதல்ல. இப்போது அடுத்த பிக்சரில் பாருங்களேன், இதில் வந்து ரெண்டு குட்டு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து இன்டர்மீடியட் குட், இன்னொன்று வந்து கன்சியூமர் குட். இப்போது இந்த உதாரணத்தில் ஒருத்தர் வந்து உப்பு வந்து அவரோட பேக்கரிக்காக வாங்கிட்டு போகிறாரு. ஸோ அந்த உப்பை வாங்கிட்டு போய் அவர் என்ன பண்ணுவார்னா, அவர் ப்ரெட்டு தயாரிக்கிறதுக்காக அதை பயன்படுத்தி அவரோட பிஸ்னஸ் பர்பஸ்க்கு தான் இந்த உப்பு அவர் வாங்கிட்டு போகிறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து அவரோட சொந்த வீட்டு பர்பஸ்க்காக உப்பு வாங்கிட்டு போகிறார். ஸோ ஒரே சால்ட்டு ரெண்டு பர்பஸ்க்காக இங்கே பயன்படுது. ஒன்று வந்து பிஸ்னஸ் பர்பஸ்க்காக. ஸோ அதை நம்ம என்னென்னு சொல்லுவோம்னா இன்டர்மீடியட் குட்டுன்னு சொல்லுவோம். இன்னொரு பக்கம் சொந்த தேவைக்காக அது பயன்படுறதுக்காக வாங்கிட்டு போகும்பொழுது அதை வந்து கன்சியூமர் குட்டுன்னு சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த டெஃபினேஷனில் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் ஆஃப் ஃபைனல் குட்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா? இப்போ அது என்ன மீன் பண்ணுதுன்னா, ஒரு பொருள் யார் சொந்த தேவைக்காக வாங்கிட்டு போகிறாங்களோ அந்த பொருளை நம்ம என்னென்னு சொல்லுவோம்னா கன்சியூமர் குட்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது ஒரு சொந்த தேவைங்கும் போது நம்ம வீட்டு தேவைகளுக்காக தான் நம்ம அதை வாங்கிட்டு போவோம். நமக்காகவோ இல்லை நம்ம வீட்டை சார்ந்தவங்களுக்காகவோ அதை வாங்கிட்டு போவோம். ஸோ அப்படி பயன்படுத்தக்கூடிய பொருள் தான் வந்து நம்ம வந்து இந்த ஜிடிபி கால்குலேஷனில் எடுத்துக்குவோம். இந்த பக்கம் ஒரு பேக்கரிக்கு அவர் வாங்கிட்டு போகிற அந்த சால்ட்டை வந்து நம்ம கன்சூமர் குட்ஸை எடுத்துக்க மாட்டோம். ஆனால் இந்த சால்ட்டை வந்து அவர் எதுக்காக பயன்படுத்துகிறாருன்னா ஒரு ப்ரெட்டு தயாரிக்கிறக்காக பயன்படுத்துகிறார். ஸோ இந்த ப்ரெட்டை நம்ம வந்து மறுபடியும் இந்த பேக்கரியில் வந்து வாங்கிட்டு போவோம் இல்லையா, நம்ம வீட்டு தேவைக்காக வாங்கிட்டு போவோம் இல்லையா? அப்போ இந்த ப்ரெட் என்னவா மாறிடுதுன்னா கன்சியூமர் குட்டாக மாறிடுது. ஸோ இதுதான் ஃபைனல் குட்ஸுக்கும் இன்டர்மீடியட் குட்ஸுக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறவரை நம்ம ப்ரொடியூசர்னு சொல்லுவோம். அதை வாங்கி விற்கிறவரை ட்ரேடர், வியாபாரின்னு சொல்லுவோம். அந்த பொருளை வாங்கி பயன்படுத்தக்கூடியவங்கள தான் நம்ம என்னென்னு சொல்லுவோம்னா கன்சியூமர்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு ஒரு விவசாயி அவர் தோட்டத்தில் ஒரு 10 கிலோ தக்காளி வந்து உற்பத்தி பண்ணுறாரு.
அதில் ஒரு 9 கிலோ என்ன பண்ணுறாருன்னா மார்க்கெட்டில் போய் ஒரு ட்ரேடர் வியாபாரிக்கு வித்துறாரு. பேலன்ஸ் 1 கிலோ தக்காளி என்ன பண்ணுறாருன்னா நேரடியாக நம்மளே மாதிரி ஆட்கள் வந்து தோட்டத்தில் வாங்கினா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லி தக்காளி வாங்குறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் அவர் வித்துறாரு. இப்போ இந்த 1 கிலோ தக்காளிங்கிறத அவர் யாருக்கு விற்றுட்டாருன்னா பயன்படுத்தக்கூடிய அந்த கன்சியூமருக்கு விற்றுட்டார். ஸோ இந்த 1 கிலோ தக்காளி இங்கே என்னவாக மாறிடுதுன்னா ஃபைனல் குட்ஸாக மாறிடுது. அப்போ நம்ம ஜிடிபி கால்குலேஷனுக்கு எந்த தக்காளி எடுத்துக்குவோம்னா இந்த 1 கிலோ தக்காளியை தான் நம்ம வந்து ஜிடிபி கால்குலேஷனுக்கு எடுத்துக்குவோம். சப்போஸ் அந்த ஹோல்சேலர்கிட்ட அந்த வியாபாரிகிட்ட இருக்கக்கூடிய அந்த 9 கிலோ தக்காளியுமே வேற ஒரு கன்சியூமர் வாங்கிட்டு போயிட்டாருன்னா அதையும் நம்ம வந்து நம்ம ஜிடிபி கால்குலேஷனுக்காக எடுத்துக்குவோம். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா ஒரு ப்ரொடியூசர் கையில் இருக்கக்கூடிய அந்த அவர் உற்பத்தி பண்ண பொருள் வந்து கன்சியூமர் கைக்கு போகும்போது அதை ஃபைனல் குட்ஸாக எடுத்துக்குவோம். அல்லது அதே ப்ரொடியூசர்கிட்டேருந்து ஒரு பொருளை வாங்கி விற்கக்கூடிய வியாபாரி அவர் எப்போ அதை கன்சியூமர் கைக்கு மாற்றி விடுறாரோ அப்பொழுது வந்து அந்த குட்ஸ் வந்து நம்ம ஃபைனல் குட்ஸாக ஜிடிபி கால்குலேஷனுக்கு எடுத்துக்குவோம். ஓகே, இப்போ ஜிடிபி டெஃபினேஷன் பற்றி பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் ஃபைனல் குட்ஸ்னால் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா ஜிடிபியோட எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க, ஸோ அது என்ன மெத்தட் அப்படிங்கிறத நம்ம இதில் பார்ப்போம். இப்போது ஜிடிபி கால்குலேஷன் மெத்தட் பார்த்திங்கன்னா 3 வகையாக இருக்குது. Income method, expenditure method, product method, 3 டைப்பாக இருக்குது. இப்போ இந்த 3 டைப்லேயுமே நீங்கள் வந்து ஒரு ஜிடிபி கால்குலேட் பண்ணிங்கன்னா சேம் ரிசல்ட்டு தான் வரும். ஆனால் ப்ராக்டிக்கலாக வந்து இப்போ ஒவ்வொரு மெத்தடுக்குமே ஒரு குறிப்பிட்ட டேட்டாஸ் தேவைப்படும் கவர்மெண்ட்டுக்கு. ஸோ அந்த டேட்டா ப்ராப்பராக இருந்தால் தான் அந்த மெத்தட் மூலிமா வரக்கூடிய வேல்யூ வந்து ஓரளவுக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம். இப்போ இன்கம் மெத்தட்னு இருக்குது. அந்த இன்கம் மெத்தட் என்ன சொல்லுதுன்னா, ஒரு தனிநபர் வருமானம், ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தனிநபர் வருமானத்தையும் கூட்டிங்கன்னா அதில் ஜிடிபி உங்களுக்கு கிடச்சிரும் அப்படின்னு அந்த இன்கம் மெத்தட் சொல்லுது. ஆனால் நம்ம நாட்டில் அது சாத்தியமானா நிச்சயமாக சாத்தியம் கிடையாது. ஏன்னா இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தனிநபர் வருமானத்தையும் வந்து கவர்மெண்ட்டுக்கு ரிப்போர்ட்டாக போக போகிறதில்ல. ஏன்னா இதில் பெரும்பான்மையானோர் எல்லாருமே வந்து அன்ஆர்கனைஸ் செக்டாரில் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. சப்போஸ் ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனின்னு வச்சுக்கோங்க, இது ஒரு ஆர்கனைஸ் செக்டர். அவங்க என்ன பண்ணுவாங்க, வருஷம் வருஷம் அவங்க பேலன்ஸ் ஷீட் இதெல்லாம் இன்கம் டேக்ஸ்க்கு ஃபைல் பண்ணுவாங்க. ஸோ அது மூலிமா அவங்களோட வருமானம் என்னங்கிறத கவர்மெண்ட் தெரிஞ்சுக்கும். ஆனால் ஒரு அன்ஆர்கனைஸ் செக்டர்னு வச்சுக்கோங்களேன், ஒரு லேத்து பற்ற ஒருத்தர் வச்சுருப்பார், அவர் சுயதொழில் செஞ்சுட்டு தான் இருக்கிறாரு. ஆனால் அவர் போய் ஒரு ப்ராப்பர் ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுருப்பாருன்னா நிச்சயமாக அவர்கிட்ட ஒரு ஜிஎஸ்டியோ இல்லை அந்த மாதிரி அடிப்படை ஒரு இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணக்கூடியவராக கூட இருக்க மாட்டார். ஸோ அவரோட வருமானம் டைரெக்டாக கவர்மெண்ட்டுக்கு போய் சேராது. அதே மாதிரி நம்ம நாட்டில் பெரும்பான்மையானவர் விவசாய கூலியாக தான் இன்னும் இருக்கிறாங்க.
இந்த மாதிரி அன்ஆர்கனைஸ்ட் செக்டர் மூலிமா சம்பளம் வாங்கக்கூடியவங்களோட அந்த டேட்டாவும் கவர்மெண்ட்டுக்கிட்ட மேக்ஸிமம் இருக்காது. ஸோ இந்த வகையில் நீங்கள் வந்து இப்போ நம்ம நாட்டுக்கு இப்போ ஜிடிபி டேட்டா அரைவ் பண்ணணுன்னா அது ப்ராக்டிக்கலாக not possible. இப்போ உதாரணத்துக்கு இப்போ என்னோடய தனிநபர் வருமானம் எனக்கு தெரியும். நான் எந்த செக்டாரில் வந்து வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் தனிநபர் வருமானம் எனக்கு என்னங்கிறது எனக்கு தனிப்பட்ட முறையில் தெரியும். சப்போஸ் என் வீட்டு பக்கத்தில் ஒருத்தர் இருக்கார், அவரோட வருமானத்தை நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் அவர்கிட்ட போய் நேரடியாக சார் நீங்கள் என்ன சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அடுத்த டைம் என்னை வீட்டுக்குள்ளேயே விட மாட்டார். ஆனால் என்னால் இப்படி பாருங்களேன், இப்போ அவர் வந்து ஒரு நல்ல கார் வச்சுருக்கிறாரு, வீடு நல்லா வசதியாக கட்டியிருக்காரு, அவர் வீட்டுக்குள்ளே வாங்கி போட்ட பொருள் அந்த ஏசி, டிவி, ஃப்ரிட்ஜ் இதெல்லாமே கொஞ்சம் நல்லா ஹை வேல்யூ ப்ராடக்ட்ஸாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவரோட எக்ஸ்பென்சஸ் பேட்டர்ன் பார்க்கும்போது ஓகே இவர் ஓரளவுக்கு வசதியாக இருக்கிறாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கோம் இல்லையா? ஸோ அதனால தான் நம்ம வந்து நம்ம நாட்டில் எக்ஸ்பெண்டிச்சர் மெத்தட் மூலிமா நம்ம வந்து ஜிடிபி கால்குலேட் பண்ணுறோம். இப்போ நீங்கள் எந்த வகையில் வருமானம் ஈட்டுறவராக இருந்தாலும் கூட கடைசியில் நீங்கள் அந்த பணத்தை நீங்கள் செலவு செஞ்சு தானே ஆகணும். ஸோ இன்கம் எக்ஸ்பெண்டிச்சர் மெத்தடில் நம்ம பார்க்கும் பொழுது அது ப்ராக்டிக்கலாக பாசிபிளாக தெரியுது. அதனால தான் நம்ம வந்து எக்ஸ்பெண்டிச்சர் மெத்தடை நம்ம நாட்டோட ஜிடிபி கால்குலேஷனுக்கு யூஸ் பண்ணுறோம். ஓகே, நம்ம இந்தியன் ஜிடிபி எக்ஸ்பெண்டிச்சர் மெத்தட் மூலிமா கால்குலேட் பண்ணுறோங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அதோடைய ஃபார்முலா என்னங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ எக்ஸ்பெண்டிச்சர் மெத்தடோட ஃபார்முலா பார்த்திங்கன்னா C plus I plus G plus X minus M. So அது என்னென்னங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ C equal to consumer goods. இப்போ நம்ம முன்ன ஒரு உதாரணம் பார்த்தோம் இல்லையா, ஒரு விவசாயி ஒரு 10 கிலோ அவர் தோட்டத்தில் தக்காளி உற்பத்தி பண்ணுறாரு. இல்லை 9 கிலோ வந்து மார்க்கெட்டுக்கு விற்றுறாரு, பேலன்ஸ் 1 கிலோ வந்து நம்மளே மாதிரி வீட்டில் இருக்கவங்க வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ அந்த 1 கிலோ தக்காளி வாங்கிட்டு போகிறாங்க இல்லையா அந்த கன்சியூமர், ஸோ அதை மட்டும்தான் இதில் நம்ம எடுத்துக்குவோம். அந்த பேலன்ஸ் 9 கிலோ தக்காளி வந்து மறுபடியும் ஒரு கன்சியூமர் போய் வாங்கி வீட்டுக்கு கொண்டு வரும்போது தான் அந்த 9 கிலோவை இதில் நம்ம கணக்கில் எடுத்துக்குவோம். இப்போ கன்சியூமர்னால் இப்போ வீட்டு தேவைகளுக்காக வாங்கிட்டு போகிற அனைத்து பொருளுமே வந்து நம்ம என்னென்னு சொல்லுவோம், கன்சியூமர் குட்ஸ் தான் சொல்லுவோம். இப்போது கன்சியூமர்னால் யார்? நம்ம தான். நம்ம வீட்டுக்குள்ளே இருந்து ஒரு பொருளை வாங்கும்போது நம்ம கன்சியூமராக கருதப்படுவோம். சப்போஸ் நான் வெளியில் என்னோடய வியாபாரத்துக்கு ஒரு பொருள் வாங்கிட்டு போய் என் கடையில் வைக்கிறேன்னா அப்போ வந்து அது கன்சியூமர் குட்ஸாக கருதப்படாது. நான் என்னோடய சொந்த தேவைக்காகவும் மற்ற என் ஃபேமிலியில் இருக்கிற மெம்பர்ஸ்க்காகவும் அவங்க பயன்பாட்டுக்கும் வாங்கிட்டு போகிற பொருளை தான் நம்ம வந்து கன்சியூமர் குட்ஸுன்னு சொல்லுவோம். இது இன்னொரு வகையில் நம்ம ஹவுஸ் ஹோல்டு எக்ஸ்பென்சஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். அப்போ நம்ம வீட்டு தேவைக்காக வாங்கக்கூடிய அனைத்து பொருட்களும். இப்போ வந்து நீங்கள் ஒரு டிவி வாங்குறீங்க, ஃப்ரிட்ஜு வாங்குறீங்க, ஒரு கார் வாங்குறீங்க. அது போக நீங்கள் செலவு பண்ணக்கூடிய ஒரு வீட்டு வரி கட்டுவீங்க, எலக்ட்ரிசிட்டி கட்டுவீங்க. ஸோ இது அனைத்துமே வந்து கன்சியூமர் எக்ஸ்பெண்டிச்சருக்குள்ளே வந்துடும். ஆனால் இப்போ நீங்கள் ஒரு கார் வாங்கும் பொழுது அது புது கார் மட்டும்தான் வந்து இதில் கணக்கு எடுத்துக்கப்படும். நீங்கள் ஒரு 2-3 வருஷம் ஒரு பழைய காரை வாங்குறீங்கன்னா அந்த குட்ஸை வந்து இதில் நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா அது 3 வருஷத்துக்கு முன்னாடியே அது புது காராக அந்த ஜிடிபி வேல்யூவில் போய் சேர்ந்துருக்கும். இப்போ எந்த ஒரு பழைய பர்ச்சேஸையுமே நம்ம வந்து இதில் கணக்கு எடுத்துக்க மாட்டோம். அது போக நம்மளோட சொந்த பயன்பாட்டுக்காக யூஸ் பண்ணக்கூடிய சர்வீசஸ் இருக்கும் இல்லையா? நம்ம வீட்டிலேருந்து ஒரு வேறு ஒரு இடத்துக்கு கால் டாக்ஸி பிடிச்சி போவோம், இல்லை ஒரு ஊருக்கு வந்து ட்ரெயினில் போவோம், பஸ்ஸில் போவோம், ஃப்ளைட்டில் போவோம். இந்த சர்வீசஸ் வந்து நம்ம சொந்த தேவைக்காக பயன்படுத்துகிறோம் இல்லையா? இந்த சர்வீசஸ் எல்லாமே வந்து இந்த சிங்கிற வேல்யூக்குள்ளே அடங்கிடும். சப்போஸ் நான் வந்து என்னோடய பிஸ்னஸ் பர்பஸ்க்காக ஒரு ஃப்ளைட் எக்ஸ்பென்சஸ் வந்து இன்கர் பண்ணேன்னா அந்த செலவை வந்து இதுக்குள்ளே கொண்டு வர முடியாது. இது பியூர்லி என்னோடய சொந்த தேவைக்காகவும் என்னோடய குடும்ப மெம்பர்ஸ்க்காக நான் செலவு பண்ணக்கூடிய அந்த சர்வீசஸ் மட்டும்தான் நான் வந்து இந்த கணக்கில் எடுத்துக்க முடியும். ஓகே, நெக்ஸ்ட் எதுன்னு கேட்டிங்கன்னா ப்ரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். இது வந்து தனிநபர் செய்யக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது, ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். அது அவங்களோட லாங் டேர்ம் கேபிட்டல் ஸ்பெண்டிங்காக இருக்கும். அதாவது ஒரு கம்பெனி வந்து அவங்க கட்டக்கூடிய ஒரு ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், இல்லை அவங்க கம்பெனிக்கு தேவையான மிஷினரியாக இருக்கலாம், எக்யூப்மெண்ட்ஸாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்பெண்டிங் எல்லாமே வந்து இந்த ஐக்குள்ளே வந்துடும், இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்பெண்டிங்குள்ளே வந்துடும். இது எந்த மாதிரி அந்த பிஸ்னஸ்க்கு அது பயன்படும்னு கேட்டிங்கன்னா அவங்களோட ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி, பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஷனுக்காக அது ஒரு லாங் டேர்முக்கு அது வந்து பயன்படும். மற்றபடி அவங்க வாங்கக்கூடிய ரா மெட்டீரியல் இந்த மாதிரி செலவுகளை வந்து இதில் வந்து நம்ம சேர்க்க முடியாது. அடுத்தது கவர்மெண்ட் ஸ்பெண்டிங். இப்போ கவர்மெண்ட் வந்து செலவு பண்ணக்கூடிய அனைத்து எக்ஸ்பெண்டிச்சருமே இதில் நம்ம கொண்டு வந்துடுவோம். இப்போ வந்து கவர்மெண்ட் அவங்க ஸ்டாஃப்ஸ்க்கு கொடுக்கக்கூடிய சம்பளம், அப்புறம் அவங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக செலவு பண்ணக்கூடிய அந்த வேல்யூ, இப்போ ஒரு ரோடு போடுவாங்க, ஒரு பாலம் கட்டுவாங்க, இந்த செலவுகளும் இதில் வந்து சேர்ந்துடும். அது போக அவங்க டிஃபென்ஸ்க்காக பண்ணக்கூடிய செலவுகள் இதுவும் வந்து இந்த ஸ்பெண்டிங்கில், கவர்மெண்ட் ஸ்பெண்டிங்கில் அடங்கிடும். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்ஸ் அண்ட் இம்போர்ட்ஸ். இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு நம்ம நாட்டில் இந்த ஒரு நிதியாண்டில் ஒரு 100 கோடி ரூபாய்க்கு எக்ஸ்போர்ட் ஆகிருக்குன்னு வைங்க. இம்போர்ட்ஸ் வந்து ஒரு 80 கோடி ரூபாய்க்கு ஆயிருக்குன்னா, இப்போ இந்த 100 கோடி எக்ஸ்போர்ட்டில் நம்ம 80 கோடி இம்போர்ட்டை கழிச்சிட்டு பேலன்ஸ் 20 கோடி இருக்கு இல்லையா, அதை மட்டும்தான் இது கூட ஆட் பண்ணிக்குவோம், நம்மளோட அந்த ஜிடிபி வேல்யூவில் ஆட் பண்ணிக்குவோம். சப்போஸ் எக்ஸ்போர்ட் வந்து 80 கோடி தான் இருக்குது, இம்போர்ட்ஸ் வந்து 100 கோடியாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த -20ங்கிறத இங்கே கொண்டு வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். ஸோ இப்படி தான் நம்ம வந்து ஜிடிபியை வந்து இன்கம் எக்ஸ்பெண்டிச்சர் மெத்தடில் நம்ம வந்து கால்குலேட் பண்ணுவோம். இந்த ஜிடிபி கால்குலேஷனில் கவர்மெண்ட் ஸ்பெண்டிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட், அப்புறம் லோக்கல் பாடிஸ், ஒரு கார்ப்பரேஷனாக இருக்கலாம், நகராட்சியாக இருக்கலாம், உள்ள ஊராட்சியாக இருக்கலாம். ஸோ இது அனைத்துமே கவர்மெண்ட் ஸ்பெண்டிங்குள்ளே வந்துடும். அப்புறம் இது கால்குலேட் பண்ணக்கூடிய காலங்கிறது ஒரு நிதியாண்டு, அதாவது 1 ஏப்ரல் தொடங்கி அடுத்த வருஷம் 31ஆம் தேதி மார்ச் வரைக்கும் உள்ள அந்த காலகட்டத்தை நம்ம நிதியாண்டுன்னு சொல்லுவோம். ஸோ அந்த காலகட்டத்துக்கான வேல்யூவை தான் நம்ம வந்து ஜிடிபி கால்குலேஷனுக்கு எடுத்துக்குவோம். ஓகே, இப்போ நம்ம ஜிடிபியை பற்றின ஒரு பேசிக் கான்செப்ட் தெரிஞ்சுக்கிட்டோம். அது என்ன மெத்தடில் கால்குலேட் பண்ணுவோம், அதோட ஃபார்முலா என்ன, இப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போது இந்த இந்தியன் ஜிடிபி டேட்டாவை யார் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி, ஃபார்முலா யூஸ் பண்ணி வெளியிடுவாங்க, கால்குலேட் பண்ணி வெளியிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, Ministry of Statistics and Programming இம்ப்ளிமெண்டேஷனுங்கிற ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் இருக்குது. அதில் இயங்கி கொண்டு இருக்கிற நேஷ்னல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆஃபீஸ். ஸோ இவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா, இதுக்கு தேவையான டேட்டாவை கலெக்ட் பண்ணி இந்த ஃபார்முலாலாம் பயன்படுத்தி நம்ம நாட்டோட ஆனுவல் ஜிடிபியை வெளியிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் காலாண்டுக்கு ஒரு முறை, ஒரு நிதியாண்டில் காலாண்டுக்கு ஒரு முறை, அந்த மாதிரி வருஷத்தில் 4 டைமும் அந்த குவார்டர்லி ஒன்ஸ் வந்து ஜிடிபி டேட்டாவையும் வெளியிடுவாங்க. வருஷத்துக்கு ஒரு டைம் ஆனுவலாகவும் ஒரு டைமு ஜிடிபி டேட்டா வெளியிடுவாங்க. ஸோ இந்த ப்ரெஸ் ரிலீஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நாட்டோட போன நிதியாண்டோட 2023-24க்கான அஃபிஷியல் ஜிடிபி டேட்டா தான் இது. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம நாடு வந்து முந்தின வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது 8.2% வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதாவது 2023-24 நிதியாண்டில் 8.2% வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத இது மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அது போக இப்போ நம்ம அந்த கால்குலேட் பண்ண வேல்யூ இருக்கும் இல்லையா, ஜிடிபி வேல்யூ, அந்த கரண்ட் ப்ரைஸஸில் பார்க்கும் பொழுது அந்த 2023-24 நிதியாண்டுக்கான டோட்டல் கன்சம்ஷன் வேல்யூ எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 295 லட்சம் கோடி வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கான பிரேக்கப் தான் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறோம். ஸோ அதில் பார்த்திங்கன்னா நம்ம ஹவுஸ் ஹோல்டு எக்ஸ்பென்சஸ்க்காக நம்ம நாட்டில் இருக்கக்கூடியவங்க செலவு பண்ண தொகை பார்த்திங்கன்னா 178 லட்சம் கோடி. அது போக கவர்மெண்ட் செலவு பண்ணது 30 லட்சம் கோடி. ப்ரைவேட் பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா ஒரு 91 லட்சம் கோடி வந்திருக்கு. எக்ஸ்போர்ட்ஸ் வந்து 64 லட்சம் கோடிக்கு பண்ணியிருக்கோம். இம்போர்ட்ஸ் வந்து ஒரு 71 லட்சம் கோடிக்கு பண்ணியிருக்கோம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா பெர் கேபிட்டா இன்கம். ஸோ இந்த ஜிடிபி மூலிமா நம்ம வந்து நாட்டோட வருமானத்தையும் கால்குலேட் பண்ணுவோம். அதுலேருந்து இப்போ பார்த்திங்கன்னா இந்தியாவோட மக்கள் தொகை கிட்டத்தட்ட 140 கோடி மக்கள் இருக்காங்க. ஸோ நீங்கள் தலைக்கு அந்த வருமானம் போடும் பொழுது அந்த மொத்த நேஷ்னல் இன்கம்லேருந்து மக்கள் டிவைடட் பை டோட்டல் பாப்புலேஷன் போடும்போது தலைக்கு நம்ம ஒருத்தர் வந்து 2,11,000 ரூபா சம்பாதிக்கிற மாதிரி இந்த டேட்டா சொல்லுது. ஓகே, இந்த டேட்டாஸ் எல்லாம் கவர்மெண்ட் எப்படி கலெக்ட் பண்ணுறாங்க, ஸோ இந்த டிபார்ட்மெண்ட் எப்படி இந்த டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் என் வீட்டுக்கு வந்து ஒரு ஹவுஸ் ஹோல்டு எக்ஸ்பென்சஸ்க்காக ஒரு நூடுல்ஸ் வாங்குறேன்னு வைங்களேன். அது ஒரு எஃப்எம்ஜி கம்பெனி. ஸோ அவங்க வந்து அவங்களோட ஆனுவல் அக்கௌண்ட்ஸை கவர்மெண்ட்டுக்கு சப்மிட் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் டேட்டா போகலாம். நான் ஒரு கார் பர்ச்சேஸ் பண்ணுறேன், புது கார், ஒரு மாருதி காருன்னா அந்த மாருதி கம்பெனி வந்து அந்த ஆனுவல் பேலன்ஸ் ஷீட் வந்து கவர்மெண்ட்டுக்கு சப்மிட் பண்ணும்போது அவங்க அந்த வருஷத்தில் எவ்வளோ சேல்ஸ் பண்ணாங்கங்கிற ஒரு டேட்டாவும் அதில் இருக்கும். ஸோ அது மூலிமா வந்து கவர்மெண்ட் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ கவர்மெண்ட் பண்ணக்கூடிய எக்ஸ்பெண்டிச்சர்ஸ்லாம் இருக்கணும் இல்லையா, ஸோ அந்தந்த லோக்கல் கவர்மெண்ட்டோட டேட்டாஸ் மூலிமா அவங்க எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்குவாங்க. அது போக இப்போ வந்து ஒரு சில அமைப்புகள் இருக்கும். இப்போ வந்து டீ உற்பத்தியாளர்களுக்குன்னு ஒரு டீ தூள் உற்பத்தியாளருக்கு ஒரு அமைப்பு இருக்கும், காஃபி இதுக்கு ஒரு அமைப்பு இருக்கும். ஸோ அவங்க மூலியமாகவும் டேட்டாஸ் வந்து கவர்மெண்ட்டுக்கு போகும். இப்படி பல சோர்சஸ் மூலிமா கவர்மெண்ட் இந்த டேட்டாஸை கலெக்ட் பண்ணி, இந்த டிபார்ட்மெண்ட் கலெக்ட் பண்ணி அது மூலிமா தான் நம்ம ஜிடிபி வேல்யூவை கால்குலேட் பண்ணுறாங்க. நம்ம நாட்டோட ஜிடிபி கால்குலேட் பண்ணுற மாதிரி தான் மற்ற நாடுகளுமே கால்குலேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது நம்ம குளோபலாக எந்த ரேங்கிங்கில் இருக்கோன்னு பார்த்திங்கன்னா நம்ம 5வது இடத்துல இருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து யூஎஸ்ஏ இருக்காங்க, ரெண்டாவது சைனா இருக்காங்க, மூணாவது ஜெர்மனி, நாலாவது ஜப்பான், அதுக்கப்புறம் நம்ம இருக்கோம். ஸோ இந்த 5th ரேங்கிங்கிறது ஓவராலாக ஜிடிபி வேல்யூவை பேஸ் பண்ணி கிடைக்கக்கூடிய ரேங்கிங். ஆனால் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா பெர் கேபிட்டா இன்கம். இப்போ அமெரிக்காவில் பார்த்திங்கன்னா தலைக்கு ஒரு நபர் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 85 லட்ச ரூபா சம்பாதிக்கிறார் ஆண்டு வருமானமாக. சைனாவில் பார்த்தீங்கன்னா சைனாவும் இந்தியாவும் கிட்டத்தட்ட ஒரே மக்கள் தொகை கொண்ட நாடுகள் தான். ஸோ அவங்க ஊரில் பார்த்தீங்கன்னா தலைக்கு ஒரு நபர் வந்து 13 லட்ச ரூபா வரைக்கும் சம்பாதிக்கிறாரு. ஜெர்மனி பார்த்திங்கன்னா ஒரு 50 லட்ச ரூபா, 54 லட்ச ரூபா, ஜப்பான் 33 லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க. ஆனால் இந்தியாவில் பார்த்திங்கன்னா தலைக்கு நம்ம வருமானங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 2.73. இந்த டேட்டாவில் அப்படி கொடுத்துருக்காங்க. நம்மளோட இந்த அஃபிஷியல் டேட்டா பார்த்தோம் இல்லையா இதுக்கு முந்தின ஸ்லைடில், அதில் பார்த்திங்கன்னா 2,12,000 ரூபாய்ங்கிறத அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ தனிநபர் வருமானமாக கம்பேர் பண்ணும்போது நம்ம வந்து கிட்டத்தட்ட 100வது இடத்துலையும் கூட இல்லை, நம்ம அதுக்கும் தாண்டி தான் இருக்கும். அப்படிங்கும்போது இதுலேருந்து நம்ம ஒரு விஷயம் என்ன நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா, பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வு நம்ம நாட்டில் இருக்குது. ஸோ அது ஒரு முக்கியமான ஒரு நெகட்டிவாக இதில் பார்க்கப்படுது. இப்போ ஜிடிபி டேட்டாவில் பார்த்தீங்கன்னா ஒரு தனிநபர் வருமானம் இந்தியாவில் 2,12,000 ரூபான்னு சொல்கிறாங்க. அப்போ தலைக்கு நம்ம நாட்டில் ஒருத்தர் வந்து 2,12,000 ரூபா ஆவரேஜாக சம்பாதிக்கிற மாதிரி அந்த டேட்டா சொல்லுது. இப்போ நம்ம நாட்டில் வந்து கிட்டத்தட்ட 140 கோடி மக்கள் வாழ்கிறாங்க. ஆனால் யதார்த்தம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மெஜாரிட்டி ஆஃப் the people வந்து அந்த 2,12,000 ரூபா ஆண்டு வருமானத்தையும் கூட எட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்துட்டுருக்காங்க. அதே சமயம் ஒரே ஆண்டில் பல ஆயிரம் கோடி சம்பாதிக்கக்கூடிய நிறுவனங்களும் இந்த நாட்டில் தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம அந்த ஜிடிபி டேட்டாவில் பார்த்தா போன வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு 300 லட்சம் கோடி அளவுக்கு இங்கே வந்து வர்த்தகம் நம்ம கன்சியூம் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கான லாபம் முழுவதும் எங்கே போய் சேருதுன்னா நம்ம நாட்டில் ஒரு சதவீத மக்கள்கிட்ட தான் அது போய் சேருது. கிட்டத்தட்ட ஒரு 10, 14 லட்சம் குடும்பக்கிட்ட தான் போய் அது போய் சேருது. ஸோ அதனால தான் நம்ம நாட்டில் மிகப்பெரிய பொருளாதார ஏற்றத்தாழ்வு இருக்குது. ஸோ அது படிப்படியாக நிச்சயமாக களைய வேண்டும். அதற்கு நம்மோட அரசாங்கம் வந்து முயற்சிக்க வேண்டும். இறுதியாக நம்ம பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய பங்காற்றக்கூடிய நம்ம வீட்டு பெண்கள், நான் சொல்கிறது ஒர்க்கிங் பீப்புள் கிடையாது, ஹோம் மேக்கர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பெண்கள் தான் நான் சொல்கிறேன். இப்போ வந்து அவங்க நம்ம ஆரோக்கியத்துக்காகவும் நம்ம கூட குழந்தைங்க படிப்பதற்கு நம்ம வீட்டு விஷயங்கள் அத்தனைக்குமே வந்து அவங்க தான் வந்து முன்னே நின்று அனைத்துமே செய்கிறாங்க. அதனால தான் நம்ம வெளியே போய் ஒரு நிம்மதியாக நம்ம ஒரு வேலையை செய்ய முடியுது. ஸோ இவங்களுடைய சர்வீசஸை வந்து இந்த எக்கனாமிக் ஆக்டிவிட்டீஸில் அளவிட முடியாத ஒரு மிகப்பெரிய துரதிருஷ்டவசம். இன்னொன்று வந்து பொருளாதார வளர்ச்சின்னு சொல்லி நம்ம நிறைய இயற்கை வளங்களை அழிச்சிட்டே வரோம். உதாரணத்துக்கு நாங்கள் ஒரு பெரிய ரோடு போடுறோன்னு சொல்லிட்டு பல நூறு வருஷமாக இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாமே அழிச்சிட்டு வரோம். அது பார்க்குறக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னொன்று வந்து எவ்வளோ தான் பொருளாதார வளர்ச்சி நோக்கி நம்ம போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் கள்ளச்சந்தை, லஞ்சம், லாவண்யம் இதை வந்து நம்மளால் பெருசாக ஒழிக்க முடியல. அது போக நம்ம வளர்ச்சி, நம்மளோட லைஃப் ஸ்டைலை வந்து நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறோம் நம்ம அப்படிங்கிற பேரில் நம்ம இயல்பான வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக தொலைச்சிட்டு வரோம். ஸோ இதெல்லாமே வந்து நம்மளோட ஜிடிபியில் பிரதிபலிக்க முடியாத சில விஷயங்கள். நன்றி, வணக்கம்.